கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மார்ச் மாதம் முதல் நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த முதல் நாளிலே உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இந்த மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் மாதம், இந்த மாதம் நன்மையின் மாதம், இந்த மாதம் ஒரு மேன்மையின் மாதமாய் கர்த்தர் உங்களுக்கு அருளி செய்ய போகிறார். இந்த மாதத்தில் உங்களை மனதார இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் Cross tv ஊழியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்திற்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை கர்த்தர் எனக்கு காட்டினார். வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இதுதான் இந்த மாதத்துக்கு கர்த்தர் கொடுத்த மாபெரும் வாக்குத்தத்தம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இது யாருக்கு கர்த்தர் கொடுக்கிறார்? எந்த சூழ்நிலையிலே கர்த்தர் கொடுக்கிறார்? யாக்கோப்புக்கு கர்த்தர் கொடுக்கிறார். தனிமையின் சூழ்நிலையிலே கொடுக்கிறார். யாக்கோப்புக்கு கர்த்தர் கொடுக்கிறார். என்ன செய்வது என்று சொல்லி தெரியாமல் தவிக்கிற சூழ்நிலைகளை கர்த்தர் கொடுக்கிறார். பிரியமானவர்களை, ஒன்று புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் கர்த்தர் எப்போ நம்மகிட்ட பேசுவார்னா, எப்போ நம்ம லைஃப்பில் பிரச்சனை இருக்குதோ, எப்போ நம்ம லைஃப்பில் பாடுகளுக்குள் நம்ம பிரவேசிக்க போகிறோமோ, எப்பொழுது என்ன செய்வது என்று சொல்லி தெரியாமல் தவிப்போமோ, அப்பொழுது கர்த்தர் நம்மோடு கூட பேசுவார். யோசித்து பாருங்க, யாக்கோப்பு அம்மாவுக்கு செல்ல பையன், கூடாரவாசி, குணசாலி, அம்மாவுடைய பிள்ளை. அம்மாவை தவிர அவனுக்கு வேற யாரும் தெரியாது. ஆனால் அம்மா கூட இருக்க செல தேவன் யாக்கோப்போட பேசினாரா? இல்லை, ஒரு நாளும் பேசலை. ஆனால் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன், யாக்கோப்பின் தேவன் தான் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே முன்குறித்து விட்டார். அதற்குன்னு சொல்லி ஒரு காலம், அதற்குன்னு சொல்லி ஒரு மாதம். இன்னைக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு இந்த வார்த்தை வேணும் அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, அம்மா கூட இருக்கிற வரைக்கும் கத்த பேசலை. இப்போ அம்மாவை விட்டுட்டு உயிருக்கு பயந்து மாமா வீட்டுக்கு போக போகிறான். யாக்கோபு எப்படி நினச்சிருப்பான்? என்ன நடக்கும் தெரியாது. மாமா ஏற்றுக்கொள்வாரா தெரியாது. மாமா என்னை நம்புவாரா? ரெபேக்காளுடைய மகன்தான் சொல்லிட்டு நம்புவாரா தெரியாது. சாப்பாடு கிடைக்குமா தெரியாது.
வீடு கிடைக்குமா தெரியாது, வஸ்திரம் இருக்குமா தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொன்னதை நிறைவேற்றும் வரைக்கும் ஆண்டவர் சொல்கிறார், ஏன் கலங்குற, ஏன் பயப்படுற, ஏன் கவலைப்படுற? எனக்கும் இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே வந்திருக்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்கிறார், ஏன் பயப்படுற, ஏன் கலங்குற, ஏன் கவலைப்படுற? நான் உனக்கு சொன்னதை செய்யும் வரையும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மனுஷங்க சொன்னதை செய்வாங்களான்னா சந்தேகம்தான், செய்ய மாட்டாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல. அவர் சொன்னால் அதை செய்வார். அவர் சொன்னபடியே எல்லாம் நடந்துச்சு. இன்னைக்கு உங்கள் லைஃப்பில் அவர் சொன்ன காரியத்தை கர்த்தர் செய்வார். வேதாகமத்தில் சாலமோன் தேவனாகிய கர்த்தரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ரெண்டு நாளாகமம் ஆறாவது அதிகாரம் நாலாம் வசனத்தில் சாலமோன் சொன்னது போல் வேற யாரும் வேதாகமத்தில் சொல்லலை. நீர் வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றினீர். உங்கள் வார்த்தையினால் சொன்னதை உங்கள் கரத்தினால் நிறைவேற்றினீர். நீ நீதி உள்ள தேவன். ரெண்டு நாளாகமம் ஆறு நாளில் நீங்கள் வாசித்து பாருங்க. என் தகப்பனாகிய தாவீதுக்கு நீர் வாக்கினால் சொன்னதை உடைய கரத்தினால் நிறைவேற்றினீர். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இது வரைக்கும் கர்த்தர் உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னாரோ அதை எல்லாத்தையும் உங்கள் சிந்தைக்கு கொண்டுட்டு வாங்க. உங்கள் இருதயத்தில் நினைங்க. அவர் சொன்னபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொன்னபடியே உங்களை உயர்த்துவார். அவர் உங்களுக்கு சொன்னபடியே நன்மையை கிடைக்கும். அவர் உங்களுக்கு சொன்னபடியே உங்கள் லைஃப்பை மேன்மைப்படுத்துவா. இன்னைக்கு ஆண்டவர் சொன்னால் நடக்கும். ஏன் அப்படின்னா சங்கீதம் முப்பத்தி மூணு ஒன்பது, அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். எண்ணாகமம் இருபத்தி மூணு பத்தொன்பது, அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மரமாற மனுப்புத்துன்னு அல்ல. ஒன்று சாமுவேல் பதினஞ்சு இருபத்தி ஒன்பது, சொன்னதை குறித்து மனஸ்தாபப்படுகிற தேவன் அல்ல. அப்போ அவர் சொன்னார்னா நடக்கும். நான் சொல்லட்டுமா? ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நான் சொல்லட்டுமா? உபாகமம் ஒன்று பதினொன்று, அவர் சொன்னபடியே இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு இந்த மார்ச் மாதத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொன்னபடியே, அவர் சொன்னபடியே இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொன்னபடியே. அவர் சொன்னா சொன்னதுதான்.
பிரியமானவர்களே, என்னுடைய வாலிப நாட்களில் எங்களுடைய சண்முகபுரம் சிஎஸ்ஐ சர்ச்சில் யூத் மீட்டிங் நடத்திட்டு இருந்தேன். அன்னைக்கு எங்கள் ஆலயத்தில் பிரசங்கம் பண்ண வந்து ஊழியக்காரங்க என்னை பார்த்து யூத் மீட்டிங் முடிஞ்சோடனே, தம்பி நல்லா ஊழியம் செய்கிறீங்க, எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யணும், சாயங்காலம் தென்காசியில் மீட்டிங், எனக்கு ஹெல்ப் பண்ண வருவீங்களா? நான் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம். ஞாயிற்றுக்கிழமை நானும் நண்பர்களும் வாரோம், மொத்தம் நாலு பேர் என்னையும் சேர்த்து போனோம். ஊழியம் முடிந்தது. ஒரு ஏழை மனிதன், கஷ்டப்பட்ட மனிதர், அவருடைய வீட்டிற்கு வருந்தி அழைத்தாங்க. வீட்டுக்குள்ளே போனால் யாருமே வீட்டுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு ஒரு சின்ன வீடு. அந்த ஊழியக்காரர் மட்டும் உள்ளே போனாங்க. சின்ன வீடு, ஒரு குட்டிச வீடு. அந்த ஊழியக்காரங்க என் பேர் சொல்லி, ஜெய்சீலன் தம்பி நீங்களும் வாங்குன்னு சொன்னாங்க. நான் உள்ளே போனேன். அந்த ஏழை மனிதர் கண்களில் கண்ணீரோடு சொன்ன சில வார்த்தைகள் என் இருதயத்தை உடைத்தது. நாளைக்கு சாப்பிட்றதுக்கு அரிசி பானையில் அரிசி இல்லை, என் பிள்ளைகளுக்கு பால் வாங்கி கொடுக்கறதுக்கு காசு இல்லை, என் பிள்ளைகள் பசிக்குதுன்னு சொன்னால் பொறிக்கடலையை பொறிக்கடலையை வீடு ஃபுல்லாக தூத்தி போடுவேன். பிள்ளைகள் வேக வேகமாக அதை பொறுக்கி சாப்பிட்டு தண்ணியை குடித்து வயிறை நிரப்பிக்கிடுவாங்க. அவர் சொன்னால், என் பிள்ளைகளை கூட கூட காப்பாற்ற முடியாத பாவி, எனக்கு எதுக்கு மனைவி பிள்ளைகள், எனக்கு எதுக்கு இந்த வாழ்க்கை? விரக்தியோடு வேதனையோடு. அப்போந்தான் ஆண்டவர் சொன்னார், அந்த தெய்வ மனிதர் மூலமாக, நான் உனக்கு சொன்னதை நீ செய்தா நான் சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பேன். இதுதான் கர்த்தர் அந்த மனிதனோடு கூட பண்ணின டீல். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த மார்ச் மாதத்தில் உங்களோடு கூட ஒரு டீல் பண்ணுறார், ஒரு பொருத்தனை பண்ணுறார், ஒரு உடன்படிக்கை பண்ணுறார். நான் சொன்னபடி நீ செய்தா நான் சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த தென்காசியை விட்டுட்டு மதுரைக்கு போய் ஒரு சின்ன பெட்டி கடை நடத்து. அந்த ஏழை மனிதன் அப்படியே கீழ்ப்படிந்தாருங்க, அப்படியே கீழ்ப்படிந்தார், அப்படியே கீழ்ப்படிந்தார். ஆதியாகமம் பன்னிரெண்டு நாளில் கர்த்தர் சொன்னபடியே ஆபிரகாம் புறப்பட்டு போனான். அதே மாதிரி அன்னைக்கு இரவு நாலஞ்சு துணி, நாலஞ்சு அலுமினிய பாத்திரம் தூக்கிட்டார். மதுரைக்கு நான் போனது கிடையாது, சொந்தக்காரங்க கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, மதுரை எப்படி இருக்கு எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் சொன்னபடினால் நான் போவேன். போனார். நாங்கள் தூத்துக்குடிக்கு வந்துட்டோம். அதற்கப்புறம் நான் முழு நேர ஊழியத்துக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு நாள் ஒரு மீட்டிங் முடிந்து ஒருத்தங்களுடைய வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக எங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பெரிய எழுபத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள பென்ஸ் காரில் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ தான் அவர் கேட்டார் என்னை பார்த்து, தம்பி என்னை தெரியுதான்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், தெரியலண்ணே. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சாரி தெரியலண்ணே. அப்போ தான் கண்கள் கண்ணீரோடு, ஒரு குடிசை வீடு தென்காசியில் இரவு ஒன்பதரை மணி இருக்கும். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கல்ல, எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஓ அந்த மனிதரா, ஒரு பெரிய அரண்மனை போல ஒரு வீடு, அரண்மனை போல ஒரு வீடு. கர்த்தர் சொன்னபடியே ஆசீர்வதித்தான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்கள் அவர் சொன்னபடி செய்தான். ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம், யோவான் ரெண்டாவது அதிகாரம் அஞ்சாம் வசனத்தில் நிறமற்ற மணமற்ற ருசியற்ற திரா தண்ணீர் திராட்சரசமாக மாறினதுக்கு காரணம் மரியாள் சொன்னாங்க. யோவான் ரெண்டு அஞ்சில் அவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே செய்யுங்கள், அவ்வளோதான். அவர் சொன்னபடி இவங்க செய்தாங்க. அவர் சொன்னபடி தண்ணீர் திராட்சரசமாய் மாறியது. இன்னைக்கு நீங்கள் தேவன் சொன்னபடி இந்த மாதத்தில் செய்தீங்கன்னா அவர் சொன்னபடி ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பா, சொன்னபடி மேன்மைப்படுத்துவா, சொன்னபடி உயர்த்துவா. யோசுவா இருபத்தி நாலு ஏழு இருபத்தி நாலு, யாத்திராகமம் இருபத்தி நாலு ஏழு, இந்த ரெண்டு வசனமும் சொல்கிறது, அவர் சொன்னபடியே கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள். கர்த்தர் தேவ ஜனத்தை ஆசீர்வதித்தார். எனக்கு ஒரு சின்ன காரியம் சொல்லுங்கள். ஆண்டவரே, இந்த மார்ச் மாதம் முழுவதும் நீங்கள் சொன்னபடி நான் செய்வேன், நீங்கள் சொன்னபடி என்னை கோடி கோடியாய் ஆசீர்வதிங்க. நிச்சயமாய் ஆசீர்வதிப்பா. ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினோரின் வசனத்தின்படி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல, சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினோராம் வசனத்தின்படி இந்த மாதம் உங்களுக்கு நெய்யாய் பொழிய பண்ணுவா. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களை நன்மையினால் முடிசூட்டுவா. இந்த மாதத்தில் நீங்கள் நினைச்ச காரியம் நடக்கும். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, இந்த மார்ச் மாதத்தில் நீ சொன்ன வார்த்தை சொன்னபடியே நான் ஆசீர்வதிப்பேன். அப்பா, யார் யாரெல்லாம் நீங்கள் சொன்னபடி வாழ்க்கை நடத்துகிறார்களோ அவர்கள் அத்தனை பேரையும் நீர் சொன்னபடி ஆயிரம் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதித்தருளும். நீ சொன்னபடியே நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் அவர் சொன்னபடியே உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.